ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே பாம்பன் கடலில் 550 கோடியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை பிரதமர் modi வரும் 11ஆம் தேதி திறந்து வைக்கிறார். ராமேஸ்வரம் அருகே பாம்பன் கடலில் அமைக்கப்பட்டுள்ள பழைய தூக்கு பாலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் 2023 பிப்ரவரி மாதம் முதல் பாம்பன் பழைய பாலத்தில் ரயில் சேவை நிரந்தரமாக நிறுத்தப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. பின்னர் பாம்பன் கடலின் நடுவே பழைய ரயில் பாலம் அருகில் ரூபாய் 545 கோடியில் புதிய ரயில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதில் 650 டன் எடையுடன் செங்குத்து வடிவில் திறந்து மூடக்கூடிய தூக்குப்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது பாம்பன் புதிய ரயில் பாலம் அனைத்து சோதனை ஓட்டங்களையும் கடந்து திறப்பு விழாவிற்கு தயார் நிலையில் உள்ளது. புதிய பாலத்தை தைப்பூச தினமான வரும் 11ஆம் தேதி பிரதமர் modi நேரடியாக வந்து பாம்பன் பாலத்தை திறக்க உள்ளார். இதற்காக அவர் தமிழகம் வருகிறார். மண்டபத்தில் உள்ள இந்திய கடலோர காவல்படை நிலையத்தில் இருந்து கப்பல் மூலம் பிரதமர் modi பாம்பன் வருகிறார். அங்கிருந்து கப்பலில் சென்று பழைய பாலம் மற்றும் புதிய பாலத்தை பார்வையிடுகிறார். பின்னர் புதிய ரயில் பாலத்தை கொடியசைத்து போக்குவரத்தை தொடங்கி வைக்கும் பிரதமர் modi அந்த ரயிலில் பயணம் செய்யும் வகையில் திறப்பு விழா நிகழ்ச்சி திட்டமிட்டு உள்ளது. இதையொட்டி பிரதமரின் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஓரிரு நாட்களில் மண்டபம், ராமேஸ்வரம் பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளனர்.